மோடி அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்துல ஏழை தாயினுடைய வயிற்றுல டீ விற்கிற குடும்பத்துல சாதாரணமா பிறந்து வந்திருக்காங்க. தங்கத்தட்டுல தங்க ஸ்பூனை வச்சு பிறந்து வரலீங்கண்ணா. மோடியை பத்தி தெரிஞ்சா பேசுங்க, தெரியாம பேசாதீங்க. தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற
தீர்வுங்கிறது மூன்று முறையில
மூன்றாண்டு காலமாக ஏற்றிருக்கின்றார். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. பத்தாண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி
தீர்வுங்கிறது மூன்று முறையில தீர்வு.
இன்னைக்கு அதுக்கு விசைத்தறியினுடைய பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு அதாங்க ஐயா சொல்ல வர்றேன். மோடி அவர்கள் ஒரு சாதாரண கிராமத்துல ஏழை தாயினுடைய வயிற்றுல டீ விற்கிற குடும்பத்துல சாதாரணமா பிறந்து வந்திருக்காங்க. இது ஸ்டாலின் ஐயா மாதிரி தங்கத்தட்டுல தங்க ஸ்பூனை வச்சு பிறந்து வரலீங்கண்ணா. சாதாரண மனிதராக மோடியை பத்தி தெரிஞ்சா பேசுங்க, தெரியாம பேசாதீங்க. உங்களை மாதிரி தான் மோடி ஐயா கஷ்டப்பட்டு வந்திருக்கிறாங்க. நானும் உங்களை மாதிரி குடும்பத்துலதான் பிறந்திருக்கேன், கஷ்டப்பட்டு தான் ஐபிஎஸ் படிச்சேன். தங்கத்தட்டுல எதுவுமே வரலீங்கன்னா அதனால புரிஞ்சுக்கங்க, எல்லோரும் கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க. ஸ்டாலின் அவரை போல, உதயநிதி ஸ்டாலினை போல தங்கத்தட்டுல யாரும் வச்சு சாப்பிடல. எல்லோரும் இந்த கட்சியில கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறாங்க. மோடி அவர்களும் கஷ்டப்பட்டு தான் வேலை செய்யறாங்க. ஆனால் நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், எனக்கு ஒரு பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு என்றால் அது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவரால் மட்டும்தாங்க முடியும். அதுவும் குறிப்பாக நம்முடைய விசைத்தறி பிரச்சனைக்கு நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு தெரியும். இன்னைக்கு விசைத்தறியை பொறுத்தவரை இருக்கக்கூடிய பிரச்சனை, ஒரு பக்கம் கரண்ட் விலையை தாறுமாறாக மூன்றாண்டு காலமாக ஏற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. மூன்றாண்டு காலமாக ஏற்றியிருக்கின்றார்கள். குறிப்பாக தறியெல்லாம் ஓட்ட முடியாம தறியெல்லாம் கழட்டி உடைச்சு அதை வந்து இரும்புக்கு கிலோ கணக்குல போடுகின்ற நிலைமை இந்த பகுதிக்கு வந்திருக்கு. ஆமாண்ணே, கரெக்டுண்ணே. பத்தாண்டு காலமாக மோடி அவருடைய ஆட்சி
தீர்வுங்கிறது மூன்று முறையில தீர்வு. தீர்வுங்கிறது மூன்று முறையில தீர்வு.